சென்னையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை 4 ரூபாய் 50 பைசா குறைந்து 1924 ரூபாய்க்கு தற்போது விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ரமேஷிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் ரமேஷ், உங்களுடைய தகவல் என பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை 4 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1924 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படும் வரைக்கும் எண்ணெய் நிறுவனங்கள் மாதத்துக்கு ஒரு முறையும் சில மாதங்கள்ல மாதத்துக்கு 2 முறையும் மாற்றி அமைக்கும். அந்த வகையில் 2024 ஜனவரி மாதத்துக்கான சிலிண்டர் விலை இன்று மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன்படிதான் வணிக பயன்பாடு, அதாவது 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி 39 ரூபாய் குறைக்கப்பட்டு 1929 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வந்தது. இந்த நிலையில் ஜனவரி மாதம் அந்த சிலிண்டர் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை 4 ரூபாய் 50 காசுகள் குறைந்து இப்போது 1924 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய 14.2 கிலோ எடை கொண்ட வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் 918 ரூபாய் 50 காசுகளுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த விலை மாற்றம் இன்று ஜனவரி 1ஆம் தேதியான இன்று முதல் அமலுக்கு வருகிறது என்றும் எண்ணெய் நிறுவனங்கள் அறிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.